வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் ஈக்காடு ஒன்றியத்திற்குட்பட்ட செவ்வாப்பேட்டையில் தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதற்காக மயான பாதைகள் மூடப்பட்டதால் பொதுமக்கள் தொடர் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட செவ்வாப்பேட்டை கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் காரணமாக பொதுமக்கள் பயன்பாட்டில் காலங்காலமாக பயன்படுத்தி வந்த சுடுகாட்டு பாதைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் அதனால் பயன்படுத்த முடியாது எனவும் அதை மீட்டு மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு பாதை அமைத்து தருமாறு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற 3வது வார்டு உறுப்பினரும் journalist of press club foundation trust Tamil Nadu மாநில மகளிர் அணி செயலாளருமான எஸ் ஸ்ரீமதி சிவகுரு தலைமையில் செவ்வாப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் வெங்கடேசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜி சசிகலா கோபிச்சந்திரன், வார்டு உறுப்பினர் என் இளவழகன், வழக்கறிஞர் தா கோபிச்சந்திரன், ஏ ரேவதி அன்புச்செல்வம், சமூக ஆர்வலர் Jayakumar Murthy, Robert S Vijayakumar, C Jayakumar, N Bhuvaneshkumar, N Purushothaman, R Jaishankar, P Sivaguru, T Ramesh, J Sunilkumar, V Chinthan மற்றும் ஊர் பொதுமக்கள், மகளிர் அனைவரும் அனைத்து கட்சியினை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். எங்களது அடிப்படை தேவையான சுடுகாட்டு பாதை விரைவில் சரி செய்ய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என நம்புகிறோம். இல்லையென்றால் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அமைதியான முறையில் போராட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவோம் என்பதனையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். Sathyamithran செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை நிருபர் புவனேஷ்குமார்.